கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பின் அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். நல்ல ஒரு அருமையான வசனம் பாருங்க. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான். எந்த விதமான தவறுதலும் எந்த விதமான பாவச் செயலும் இல்லாமல் நீதிமான் உத்தமமாய் நடக்கிறான். அப்படி அவன் உத்தமமாய் நடந்தால் அவனுக்கு பிறகு அவனுடைய பிள்ளைகளும் பாக்கியவான்களாக இருப்பாங்க. எவ்வளோ அருமையான ஒரு ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, நாம் பெற்று வளர்த்தி அவங்கள படிக்க வச்சு அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்ததற்கு பிறகு அவர்களும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களும் பாக்கியவான்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உத்தமமாக நடக்கணும். நாமும் நம்முடைய மனைவியும் நம்முடைய குடும்பங்களும் பாக்கியவான்களாக இருக்க முடியும்னா அந்த குடும்பத்தின் தலைவன் உத்தமமாக இருக்கும். ஏன் தலைவனை உத்தமமாக இருக்க சொல்லுது வேதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாவற்றையும் செய்வதற்கு தகுதியுடையவனாக இருப்பவன் தலைவன். எல்லா அதிகாரமும் அந்த தலைவனோட கையில் இருக்கும். அவனை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்பாவை எந்த மகனும் உடனே கேள்வி கேட்க மாட்டான், எந்த மகளும் கேள்வி கேட்க மாட்டான், ஏன் மனைவி கூட தன் கணவனை கேள்வி கேட்க மாட்டாங்க. கணவன் என்ன செய்வார், குடும்ப தலைவன் என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குடும்பத்தை வழிநடத்துவதற்கு என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ அதை தானாகவே யோசித்து தன்னை போல செய்வார். அந்த உரிமையும் அந்த அதிகாரமும் அவரிடத்துல இருக்குது. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, அப்படிப்பட்ட தலைவன், அப்படிப்பட்ட குடும்ப தலைவன் கொஞ்சம் உத்தமமாக நடந்துட்டான்னு வச்சுங்களேன், அந்த குடும்பம் பாக்கியம் உள்ளதாக இருக்கும். அன்பானவர்களே, ஒரு நல்ல அருமையான ஒரு வசனம். அப்போ நாம் நம்முடைய நடக்கை பாவம் இல்லாமல், நம்முடைய நடக்கை அசுத்தம் இல்லாமல், நம்முடைய செயல்பாடுகள் அசுத்தம் இல்லாமல் உத்தமமாக இருந்தால் நம்முடைய சந்ததி பாக்கியவான்களாக இருப்பாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க. அன்பானவர்களே, நாமும் கூட நம்மிடத்துல குறைகள் குற்றங்கள் இருக்குமானால், இச்சைகள் இருக்குமானால், பாவங்கள் இருக்குமானால், உத்தமத்துக்கு தவறின காரியங்கள் இருக்குமானால், அவைகளையெல்லாம் இன்றே நம்மிடத்திலிருந்து விலக்கிட்டு இந்த வேத வசனம் சொல்லுகிறபடி நம்முடைய வாழ்க்கையெல்லாம் நாம் நம்முடைய நடக்கை உத்தமமாக நாம் நடந்தோம்னா நாம் நீதிமான்களாக இருப்போம். அது மட்டும் இல்லை, நாம் நீதிமான்களாக இருக்கிறதுனால நம்முடைய பிள்ளைகள் பாக்கியவான்களாக இருப்பாங்க, நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க, நம்முடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். நிச்சயமாகவே இந்த நாள் இந்த வசனம், கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வசனம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நாம் உத்தமமாய் நடப்போம், நம்முடைய பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. நாங்கள் உத்தமமாய் நடக்கிறதுனாலே எங்களுடைய பிள்ளைகள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் என்று இந்த வசனம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறது ஆண்டவரே. ஆகவே நாங்கள் அதன்படி நடக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. ஒருவேளை எங்களுடைய வழிகளும் எங்களுடைய பாதைகளும் எங்களுடைய சிந்தனைகளும் தவறாக இருக்குமானால் நாங்கள் இன்று அதை மாற்றிக்கொண்டு நீதியின் பாதையில் உத்தமமாய் நடக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய அன்பும் இயேசு கிறிஸ்துவின் வசனங்களும் எங்களை வழிநடத்தட்டும். எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.